Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி நல்ல வந்து ஒரு ஏற்றமும் கொடுத்துருக்கு, ஒரு இறக்கமும் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு வாலட்டிலிட்டி இன்றைக்கி market இல் இருந்திருக்கு. இருந்தாலும் க்ளோசிங் வந்து மைனஸ் வந்து ஒரு 45 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 24,580 வந்து முடிவடைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு market வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் வந்து இன்றைக்கி market இல் வந்து கொடுத்துருக்கு. நாளைக்கான market இல் இங்கேருந்து திரும்ப market ரிவர்ஸ் ஆகுமா? அப்படி ரிவர்ஸ் ஆகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும்? கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப எங்கே சப்போர்ட் எடுக்கும்? நாளைக்கான market இல் intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 650 ரேஞ்சில் தான் வந்து ஒரு 30 பாயிண்ட் ப்ளஸில் தான் ஓப்பன் ஆகி திரும்ப கீழே வர மாதிரி வந்துட்டு திரும்ப அங்கேருந்து 24,630 லோ காமிச்சு திரும்ப அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப market வந்து 750 வரைக்கும் மேலே போயிட்டு அதுக்கு மேலே போக முடியாமல் market வந்து ஒரு ஆஃப்டர்நூன் 1 o'clock மேலே வந்து நல்லாவே செல்லிங் ஆகி திரும்ப வந்து லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,522 வரைக்கும் லோ வச்சு 580 முடிவடைஞ்சிருக்கு. market இல் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் கொடுத்துருக்கு, ஒரு ஹையும் கொடுத்துருக்கு, ஒரு லோவும் கொடுத்துருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து 24,580 இந்த ரேஞ்சில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய ரெசிஸ்டன்ஸ் ஜோன் இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து என்ன ஆக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டனே வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதை பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்தது 24,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 24,750 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதே மாதிரி கீழே வரும்பொழுது சப்போர்ட் லெவல்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4,520 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அதை உடச்சிது அப்படின்னா 24,400 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அதை பிரேக் ஆச்சு அப்படின்னா 24,350 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது வந்து மேஜர் குரூஷியல் சப்போர்ட்டு இந்த 24,350ங்கிறது. இது வந்து சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைய market எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த 650க்கு மேலே வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். பட் லோ 630 வச்சுட்டு திரும்ப வந்து இங்கே 650லேருந்து சப்போர்ட் எடுத்து நல்லாவே 750 வரைக்கும் மேலே போயிருக்கு.
பட் திரும்ப 750க்கு மேலே போனோடனே செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆகி திரும்ப வந்து market திரும்ப இந்த 650 பிரேக் ஆனோடனே நல்லாவே கீழே அது கீழே ஒரு 150 பாயிண்ட் வந்து டவுன் ஆகிருக்கு. மேலே இந்த 650 பிரேக் ஆனால் மேலே ஒரு 100 பாயிண்ட், கீழே வந்து ஒரு 150 பாயிண்ட் கிடச்சிருக்கு. இருந்தாலும் நாளைக்கான market பொறுத்த வரைக்குமே நாளைக்கான market டில் வந்து இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,620, அதாவது இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த 24,620க்கு மேலே market வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்கேஸ் இந்த லெவலை மார்க்கெட்டால் பிரேக் பண்ண முடியல, இந்த லெவலுக்கு மேலே போனால் செல்லிங் வந்துட்டு திரும்ப கீழே வருது அப்படின்னா, இந்த லெவலுக்கு கீழே உடச்சி திரும்ப மேலே பிரேக் பண்ண முடியாமல் திரும்பவும் கீழே வருது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் வந்து பண்ணலாம். கீழே வரும், அதாவது 24,620க்கு மேலே market வந்து இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் அடுத்தது 680, 720, 760 வரைக்கும் போகும். இன்கேஸ் இந்த லெவலை உடச்சி market கீழே இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்த லெவல் 520, 450, 350 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினான பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,620 இதுதான் நாளைக்கான இன்ட்ராடேவுக்கான levels. Buy above sell below. இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பை பண்ணலாம், இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் நாளைக்கு அண்ட் நாளான்னைக்கு ரெண்டு நாளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி கவுன்சிலிங் மீட்டிங்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி market டில் இன்னும் நல்லா ஒரு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் ஒவ்வொரு ட்ரேடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.